சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். நத்தார் மற்றும் புத்தாண்டு நாட்களில் ஆர்காவ் கேண்டோனில் உள்ள சுசாக் நகராட்சியில் பட்டாசு கொளுத்த முழுமையான தடை. போலீசார் விடுத்த முக்கிய அறிவிப்பு. சிறார்களுக்கு மதுபானம் விற்பனை செய்யப்படுகிறதா? ஜெனீவா கேண்டோனில் கடைகளில் அதிகாரிகள் சோதனை முயற்சியின் போது காத்திருந்த அதிர்ச்சி. ஜெனீவாவில் அமெரிக்க பெண் சுற்றுலா பயணி பாலியல் வன்கொடுமை, வெளியான திடுக்கிடும் சிசிடிவி காட்சிகள். சூரிச்சில் இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரத்தை மையமாக கொண்டு இருதரப்பினர் நேருக்கு நேர் போராட்டம். கலகத்தில் ஈடுபட்ட குழுவினரோடு போலீசார் மோதல். அமெரிக்கா மற்றும் சுவிட்சர்லாந்துக்கு இடையிலான சுங்கவரி தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் சுவிட்சர்லாந்துக்கு காலக்கெடு விதித்துள்ள அமெரிக்கா, அதிகரிக்கும் அழுத்தம். ஜூரிச்சில் Z H eleven வாகன எண் பலகை ஏலம், கண்டோனுக்கு கோடிக்கணக்கான வருவாய், வெளியான சுவாரஸ்ய தகவல்.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இது.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
P R Treuhand G M B H.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நடைபெற்று வரும் ஒரு பாலியல் வன்கொடுமை வழக்கில் அரிய சிசிடிவி video காட்சிகள் இந்த வாரம் நீதிமன்றத்தில் வெளியிடப்பட்டன. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஜெனீவாவில் உள்ள ஒரு ஹோட்டலில் பதிவு செய்யப்பட்ட இந்த காட்சிகள் சம்பவத்தின் முக்கிய ஆதாரமாக முன்வைக்கப்பட்டுள்ளன. நீதிமன்றத்தில் காட்டப்பட்ட வீடியோவில் ஹோட்டல் லாபியில் ஒரு பெண்ணுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ஓர் ஆண் பின்னர் அவர் மீது வன்முறையாக நடந்து கொள்வது தெளிவாக பதிவாகியுள்ளது. அதன் பின் அந்த பெண்ணை அவர் கட்டாயமாக ஒரு படிக்கட்டு பகுதிக்குள் தூக்கிச் செல்லும் காட்சிகளும் உள்ளன. சில நிமிடங்கள் கழித்து அந்த ஆண் மட்டும் தனியாக வெளியேறுவதும் பதிவாகியுள்ளது. இது குறித்து நீதிபதிகள் தெரிவிக்கையில், பொதுமக்களுக்கு முழுமையாக வெளியிடப்படாத திருத்தப்பட்ட மற்றொரு வீடியோவில் பாதிக்கப்பட்ட பெண் பகுதியளவில் ஆடை இல்லாத நிலையில் அங்கிருந்து தப்பித்து வெளியே வந்து உதவி கேட்பதும் காணப்படுகிறது. இந்த காட்சிகள் சம்பவத்தின் தீவிரத்தையும் பாதிக்கப்பட்டவரின் நிலையையும் தெளிவுபடுத்துகின்றன.
இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் முப்பது வயதுடைய ஆண். அவர் ஜெனீவாவுக்கு சுற்றுலா பயணமாக வந்த அமெரிக்க பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் விசாரணையில் சாட்சியம் அளிப்பதற்காக மீண்டும் அமெரிக்காவிலிருந்து ஜெனீவாவுக்கு வந்துள்ளார். இந்த வழக்கில் அரசு வழக்கறிஞர்கள் குற்றவாளிக்கு ஒன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் கோரிக்கை வைத்துள்ளனர். பெண்களுக்கு எதிரான வன்முறை மற்றும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு தொடர்பான விவாதங்கள் இந்த வழக்கால் சுவிட்சர்லாந்தில் மீண்டும் தீவிரமடைந்துள்ளன. சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புதன்கிழமை மாலை இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரத்தை மையமாக கொண்டு நடைபெற்ற இரு எதிரெதிர் போராட்டங்கள் காரணமாக பரபரப்பு நிலவியது. சூரிச் நகரின் ராத் ஹவுஸ் பாலத்தில் போலீஸ் பாதுகாப்போடு அனுமதி பெற்ற இஸ்ரேல் ஆதரவு போராட்டம் அமைதியான முறையில் நடைபெற்றது. இதில் சுமார் நூறு பேர் கலந்து கொண்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதே நேரத்தில் ஆற்றின் மறுபுறத்தில் அனுமதி பெறாமல் நடைபெற்ற பாலஸ்தீன ஆதரவு போராட்டத்தில் பல டஜன் பேர் ஒன்று திரண்டனர். அவர்கள் முழக்கங்கள் எழுப்பியபடி போராட்டத்தில் ஈடுபட்டதோடு கலைந்து செல்ல வேண்டும் என்ற போலீஸ் உத்தரவையும் புறக்கணித்ததாக கூறப்படுகிறது. நிலைமை தீவிரமடைந்த போது சில போராட்டக்காரர்கள் போலீஸ் தடுப்புகளை மீறி முன்னேற முயன்றனர். இதையடுத்து போலீசார் தலையிட்டு நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த சம்பவத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டதோடு மற்றொருவர் காயமடைந்துள்ளார். இருப்பினும் கடுமையான வன்முறை எதுவும் பதிவாகவில்லை என்று போலீசார் உறுதி செய்துள்ளனர். மத்திய கிழக்கில் தொடரும் இஸ்ரேல் பாலஸ்தீன் மோதல்களின் தாக்கம் ஐரோப்பிய நகரங்களிலும் பிரதிபலித்து வரும் நிலையில் சூரிச் போன்ற முக்கிய நகரங்களில் போராட்டங்கள் அதிகரித்து வருகின்றன. பொதுமக்களின் பாதுகாப்பையும் பொது ஒழுங்கையும் உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக சூரிச் போலீசார் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சூரிச் கண்டோனில் அண்மையில் நடைபெற்ற வாகன எண் பலகை ஏலத்தில் இசட் எச் லெவன் என்ற அரிய எண்ணுக்கான ஏலம் பரவலான கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த எண் பலகைக்கான இறுதி ஏலத்தொகை ஒரு லட்சத்து அறுபதாயிரம் சுவிஸ் பிராங்குகளாக நிர்ணயிக்கப்பட்டது. இது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இசட் எச் டுவெண்டி போர் என்ற எண் பலகைக்காக செலுத்தப்பட்ட சாதனை தொகையான இரண்டு லட்சத்து தொன்னூற்று ஒன்பதாயிரம் பிராங்குகளை விட குறைவாகும். இசட் எச் லெவன் என்ற எண் பலகைக்கான ஏலத்தில் மொத்தமாக நூற்று நாற்பத்தொரு பேர் பங்கேற்றனர். ஆனால் ஏலத்தொகை ஒரு லட்சத்து அறுபதாயிரம் பிராங்குகளை கடந்த பிறகு மூன்று பேரை தொடர்ந்து போட்டியிட்டதாக சூரிச் சாலை போக்குவரத்து அலுவலகத்தின் அதிகாரப்பூர்வ ஏல இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இசட் எச் லெவன் என்பது சூரிச் கண்டோனில் இதுவரை ஏலத்தில் விடப்பட்ட மிக குறைந்த எண்ணுடைய எண் பலகை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு மாறாக சமீபத்தில் சோலத்தூன் கண்டோனில் எஸ் ஓ ஒன் என்ற எண் பலகைக்கான ஏலத்தில் சிக்கல் ஏற்பட்டது. மிக குறைந்த தொகை கொண்ட பல போலி ஏலங்கள் வந்ததால் அதிகாரிகள் ஏலத்தை தற்காலிகமாக நிறுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது. இன்செஸ்ட் என்ற புனைப்பெயரை பயன்படுத்திய ஒருவர் ஒரு மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் வரை ஏலம் வைத்திருந்ததும் அது முந்தைய அதிகபட்ச ஏலத்தொகை இரட்டிப்பாக இருந்ததும் பின்னர் தெரிய வந்தது. சூரிச் கண்டோனில் நடைபெறும் ஏலங்கள் இதுபோன்ற சர்ச்சைகளின்றி சீராக நடைபெறுகின்றன.
ஐந்து இலக்கங்களோ அல்லது அதற்கு குறைவான எண் பலகைகள், மேலும் சில சிறப்பு ஆறு இலக்க இணைப்புகள் ஆகியவை ஒவ்வொரு வாரமும் இணையத்தின் மூலம் ஏலத்தில் விடப்படுகின்றன. கடந்த சில ஆண்டுகளில் இந்த வாகன எண் பலகை ஏலங்கள் மூலம் கோடிக்கணக்கான சுவிஸ் பிராங்குகள் வருவாயாக கிடைத்துள்ளன. இந்த நிதி முழுமையாக சூரிச் கண்டோனின் அரசு காசகத்தில் சேர்க்கப்பட்டு பொது சேவைகள் மற்றும் உட்கட்டமைப்பு மேம்பாட்டுக்காக பயன்படுத்தப்படுகிறது. அமெரிக்காவுக்கான பயணங்களை கனடா சுற்றுலா பயணிகள் குறைத்து வரும் நிலையில் அவர்களை சுவிட்சர்லாந்துக்கு அதிக அளவில் ஈர்க்கும் முயற்சிகளை சுவிஸ் அரசு மற்றும் சுற்றுலா அமைப்புகள் தீவிரப்படுத்தி வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக சுவிட்சர்லாந்து டூரிசம் அமைப்பு சமீபத்தில் கனடா மற்றும் சுவிஸ் சுற்றுலாத்துறை நிபுணர்களுக்கான தனித்துவமான சந்திப்பு நிகழ்வை ஏற்பாடு செய்தது. இந்த நிகழ்வு இன்டர்லாகன் நகரத்திலிருந்து லவுசான் அருகே உள்ள மொன்ட்ரோவுக்கு செல்லும் புகழ்பெற்ற கோல்டன் பாஸ் ரயிலில் நடைபெற்றது. வாக் ஸ்பீட் டேட்டிங் என்ற வடிவில் அமைக்கப்பட்ட இந்த நிகழ்வில் இரு நாடுகளின் சுற்றுலாத்துறை பிரதிநிதிகள் குறுகிய நேர சந்திப்புகள் மூலம் தங்களது அனுபவங்களையும் சுவிட்சர்லாந்தில் கனடா பயணிகளை எவ்வாறு மேலும் ஈர்க்கலாம் என்பதையும் விவாதித்தனர். தற்போது கனடாவிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகள் ஜெனீவாவில் மட்டும் ஆண்டுக்கு அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட இரவு தங்குதல்களுக்கு காரணமாக உள்ளனர். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவை தலைமையிடமாக கொண்ட ஒரு நீச்சல் கிளப்பைச் சேர்ந்த ஆறு வீரர்கள் ஜெனீவா ஏரியொட்டி இதுவரை யாரும் முயற்சிக்காத ஒரு ரிலே நீச்சலை வெற்றிகரமாக முடித்து கின்னஸ் உலக சாதனை படைத்துள்ளனர். இந்த அபூர்வமான சவாலில் அவர்கள் மொத்தமாக நூற்று நாற்பது கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்தை நீந்தி கடந்துள்ளனர். இந்த சாதனை முயற்சி ஜெனீவாவின் ஏரியின் கரையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற சில்லான் கோட்டையிலிருந்து தொடங்கி ஜெனீவா நகரின் பெயின் டி பாக்கி நீச்சல் பகுதி வரை நடைபெற்றது. பின்னர் அதே பாதையில் மீண்டும் சில்லான் கோட்டைக்கு திரும்பி இந்த வரலாற்று சாதனை அவர்கள் நிறைவு செய்தனர். இந்த முழு பயணத்தையும் ரிலே முறையில் முடிக்க அணிக்கு ஐம்பது மணி நேரத்துக்கும் சிறிது அதிகமான காலம் எடுத்துக்கொண்டது. இந்த நீண்ட மற்றும் கடினமான நீச்சல் சவால் உடல் சக்தி மட்டுமல்லாமல் மன உறுதியையும் சோதிக்கும் ஒன்றாக இருந்ததாக குழுவினர் தெரிவித்துள்ளனர். இரவு நேர நீச்சல், குளிர்ந்த நீர் மற்றும் நீண்ட நேர சோர்வு ஆகியவை பெரிய சவால்களாக இருந்துள்ளன. விளையாட்டு சாதனையை தாண்டி இந்த முயற்சிக்கு ஒரு பெரும் சமூக நோக்கமும் இருந்துள்ளது. நீரில் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் அதற்கான நிதியை திரட்டவும் இந்த நீச்சல் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. ஏரிகள் மற்றும் திறந்த நீர்ப்பரப்புகளில் நீச்சல் பாதுகாப்பின் அவசியத்தை பொதுமக்களுக்கு எடுத்துரைப்பதே தங்களின் முக்கிய நோக்கம் என நீச்சல் வீரர்கள் கூறியுள்ளனர். ஜெனீவா ஏரியை மையமாக கொண்ட இந்த கின்னஸ் சாதனை சுவிட்சர்லாந்து விளையாட்டு உலகில் மட்டுமல்லாமல் சர்வதேச அளவிலும் பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சூரிச் நகரில் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு. புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு பதினைந்து நபர்களுக்கு ஆயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சிஎச் இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு.
அமெரிக்கா மற்றும் சுவிட்சர்லாந்துக்கு இடையிலான சுங்கவரி தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்கா தனது அழுத்தத்தை அதிகரித்துள்ளது. சட்டப்பூர்வமான கட்டாயப்படுத்தும் சுங்க ஒப்பந்தத்தை மார்ச் முப்பத்தொன்றுக்குள் நிறைவு செய்ய வேண்டும் என அமெரிக்கா கடைசி அவகாசத்தை நிர்ணயித்துள்ளது. இந்த காலக்கெடுவுக்குள் ஒப்பந்தம் முடிவடையாவிட்டால் தண்டனை சுங்க வரிகளை குறைக்கும் திட்டத்தை தேவைப்பட்டால் மீண்டும் பரிசீலிக்கவும் மறுபரிசீலனை செய்யவும் வெள்ளை மாளிகை திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் அமெரிக்க கூட்டாட்சி அரசின் அதிகாரப்பூர்வ வெளியீடான பெடரல் ரிஜிஸ்டரில் அமெரிக்க வர்த்தக ஆணையர் வெளியிட்டுள்ள ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆவணம் தற்போது சட்டபூர்வமாக அமல்படுத்தப்படாததாக இருந்தாலும் பொதுமக்கள் அணுகக்கூடியதாக உள்ளது. இதை முதலில் சிஎச் மீடியா ஊடகம் வெளியிட்டது. இதுகுறித்து கூடுதல் விளக்கங்களை பெற சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி வர்த்தகத்துறையிடம் கீஸ்டோன் எஸ்டிஏ செய்தி நிறுவனம் தொடர்பு கொண்டுள்ளது. அந்த ஆவணத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள் சுவிட்சர்லாந்துடன் சட்டபூர்வமான இருதரப்பு சுங்க ஒப்பந்தத்தை பேச்சுவார்த்தை மூலம் இறுதி செய்ய வேண்டும் என்பதே அமெரிக்காவின் எதிர்பார்ப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையிலே இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவுகள் அடுத்த கட்டத்துக்கு செல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக சுவிட்சர்லாந்து மீது விதிக்கப்பட்டிருந்த முப்பத்தொன்பது சதவீத தண்டனை சுங்க வரி பதினைந்து சதவீதமாக குறைக்கப்பட்டது. இந்த குறைப்பு கடந்த ஆண்டு நவம்பர் பதினான்கு அன்று கையெழுத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தம் விரைவில் முழுமையான இருதரப்பு சட்ட ஒப்பந்தமாக மாற்றப்படும் என்ற நிபந்தனை மற்றும் எதிர்பார்ப்பு அடிப்படையிலேயே மேற்கொள்ளப்பட்டதாக அந்த ஆவணத்தில் விளக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா சுவிட்சர்லாந்து வர்த்தக உறவுகள் மருந்துத்துறை, இயந்திர உற்பத்தி மற்றும் உயர் தொழில்நுட்ப ஏற்றுமதி போன்ற முக்கிய துறைகளில் பெரும் தாக்கம் கொண்டவை. எனவே இந்த சுங்க ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளின் முடிவு இரு நாடுகளின் பொருளாதார உறவுகளில் முக்கிய திருப்பமாக அமையும் என வர்த்தக நிபுணர்கள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் புகழ்பெற்ற கடிகாரத்துறை நவம்பர் மாதத்திலும் சரிவை சந்தித்துள்ளது. சுவிஸ் கடிகார ஏற்றுமதி கடந்த நவம்பரில் ஏழு தசம் மூன்று சதவீதம் குறைந்து மொத்தமாக இரண்டு தசம் இரண்டு பில்லியன் சுவிஸ் பிராங்குகளாக பதிவாகியுள்ளது. குறிப்பாக முக்கிய சந்தையாக கருதப்படும் அமெரிக்காவில் ஏற்பட்ட கடும் வீழ்ச்சி இந்த சரிவுக்கு பிரதான காரணமாக அமைந்துள்ளது. மதிப்பின் அடிப்படையில் சுவிஸ் கடிகாரங்களுக்கான மிகப்பெரிய சந்தையாக இருந்த அமெரிக்கா நவம்பர் மாதத்தில் இருநூற்று ஒன்று தசம் ஒரு மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் அளவிலான இறக்குமதியை மட்டுமே பதிவு செய்துள்ளது. இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான சரிவாகும். அமெரிக்காவில் உயர்தர பொருட்களுக்கான தேவை குறைந்ததோடு பொருளாதார நிச்சயமற்ற தன்மையும் இந்த வீழ்ச்சிக்கு காரணமாக கூறப்படுகிறது. இதற்கு மாற்றாக ஐக்கிய ராச்சியம் மற்றும் ஹாங்காங் சந்தைகளில் சுவிஸ் கடிகார விற்பனை மீண்டும் வளர்ச்சி பாதையை நோக்கி திரும்பியுள்ளது. பிரிட்டனில் சுவிஸ் கடிகார இறக்குமதி ஏழு தசம் ஒன்பது சதவீதம் உயர்ந்து நூற்று எண்பத்து மூன்று மில்லியன் சுவிஸ் பிராங்குகளாகவும், ஹாங்காங்கில் மூன்று தசம் ஒரு சதவீத வளர்ச்சியோடு நூற்று எழுபத்தி ஆறு தசம் ஆறு மில்லியன் சுவிஸ் பிராங்குகளாகவும் பதிவாகியுள்ளது. சுவிஸ் கடிகார தொழில் கூட்டமைப்பு வெளியிட்டுள்ள தகவலின்படி இந்த ஆண்டின் முதல் பதினோரு மாதங்களை கணக்கில் எடுத்தால் உலக சந்தைகள் அனைத்தையும் சேர்த்து சுவிஸ் கடிகார ஏற்றுமதி மொத்தமாக இரண்டு தசம் இரண்டு சதவீதம் குறைந்துள்ளது. உலகளாவிய பொருளாதார மந்த நிலை, நுகர்வோர் செலவினங்களில் ஏற்பட்ட மாற்றங்கள் மற்றும் சில முக்கிய சந்தைகளில் தேவை குறைவு ஆகியவை இந்த நிலைக்கு காரணங்களாக குறிப்பிடப்படுகின்றன. நீண்ட காலத்தில் புதிய சந்தைகள் மற்றும் நடுத்தர விலை பிரிவுகளில் கவனம் செலுத்துவதன் மூலம் இந்த சரிவை சமாளிக்க முடியும் என சுவிஸ் கடிகாரத்துறை நிபுணர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா கேண்டோனில் சிறார்களுக்கு மதுபானம் விற்பனை செய்யப்படுகின்றதா என்பதை கண்காணிக்கும் நடவடிக்கைகளை அதிகாரிகள் தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்த ஆண்டு ஜெனீவா நுகர்வோர் விவகார சேவை அமைப்பு கண்டோன் முழுவதும் சோதனை வாங்குதல்களை மேற்கொண்டு கடைகள் மற்றும் விற்பனை நிலையங்கள் வயது வரம்பு சட்டங்களை பின்பற்றுகின்றனவா என்பதை ஆய்வு செய்துள்ளது. சுவிட்சர்லாந்து சட்டத்தின்படி பதினெட்டு வயதுக்கு குறைந்தவர்களுக்கு ஸ்பிரிட்ஸ் எனப்படும் அதிக மதுபான சதவீதம் கொண்ட மதுபானங்களை விற்பனை செய்வதும், பதினாறு வயதுக்கு குறைந்தவர்களுக்கு பியர் மற்றும் வைன் போன்ற மதுபானங்களை விற்பனை செய்வதும் கூட தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் மேற்கொண்ட சோதனைகளின் முடிவில் பதினான்கு சதவீத வழக்குகளில் இந்த சட்டங்கள் மீறப்பட்டு மதுபானம் சட்டவிரோதமாக விற்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த அளவு மிக அதிகமானதாக கருதப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கிட்டத்தட்ட இருநூறு சோதனை வாங்குதல்கள் நடத்தப்பட்டன. இதில் பெரும்பாலும் வோட்கா, மார்டினி போன்ற ஸ்பிரிட்ஸ் வகை மதுபானங்கள் குறிக்கோள்களாக எடுத்துக் கொள்ளப்பட்டன. இந்த சோதனைகள் ஜெனீவா நகரின் பல்வேறு பகுதிகளிலும் புறநகர் பகுதிகளிலும் உள்ள கடைகளில் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. பொது சுகாதார அதிகாரிகள் இந்த எண்ணிக்கைகள் சிறார்களின் பாதுகாப்புக்காக ஆய்வுகள் மற்றும் கண்காணிப்புகள் தொடர்ந்து மிகவும் அவசியமானவை என்பதை தெளிவாக காட்டுகின்றன என்று தெரிவித்துள்ளனர். இளம் வயதில் மதுபானம் உட்கொள்வது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துக்கு ஏற்படுத்தும் பாதிப்புகளை கருத்தில் கொண்டு சட்டங்களை கடுமையாக அமல்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். ஜெனீவாவில் சிறார்களுக்கு மதுபான விற்பனையை தடுப்பது தொடர்பான விழிப்புணர்வு நடவடிக்கைகளும் வணிகர்களுக்கான பயிற்சிகளும் மேலும் விரிவுபடுத்தப்பட உள்ளதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சொர்சாக் நகராட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடை காலத்தில் நகராட்சி மன்றம் எடுத்த முடிவின்படி முழு நகராட்சி எல்லைக்குள் பட்டாசுகள் பயன்படுத்துவதற்கு முழுமையான தடை அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தடை வருகிற புத்தாண்டு கொண்டாட்டமான சில்வெஸ்டர் இரவிலும் நகராட்சிக்குட்பட்ட அனைத்து ஊர்களிலும் பொருந்தும் என அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த புதிய விதிமுறையின் கீழாக ராக்கெட்டுகள், வெடிப்பட்டிகள், பட்டாசுகள் போன்ற எந்த ஒரு பைரோடெக்னிக் பொருட்களையும் வெடிக்கச் செய்வதற்கோ சத்தம் ஏற்படுத்தும் வெடிப்பொருட்களை பயன்படுத்துவதற்கோ இனி அனுமதி இல்லை. பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் அமைதியை உறுதி செய்வதே இந்த தடையின் முக்கிய நோக்கமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் சில குறைந்த ஆபத்து கொண்ட பொருட்களுக்கு மட்டும் இந்த தடையிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வொல்கான் வகை சிறிய ஒளிப்பொறிகள், தீப்பந்தங்கள், மேசை அலங்கார பட்டாசுகள் மற்றும் பெங்காலி தீப்பொறிகள் ஆகியவற்றை பயன்படுத்த அனுமதி தொடரும் என நகராட்சி தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையின் மூலம் அதிக சத்தம் காரணமாக ஏற்படும் தொந்தரவு, சுற்றுச்சூழல் மாசு, மேலும் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் ஏற்படும் அபாயங்களை குறைக்க நகராட்சி மன்றம் விரும்புகிறது. குறிப்பாக செல்ல பிராணிகள், காட்டு விலங்குகள் மற்றும் வயதானவர்கள் மீது பட்டாசு சத்தம் ஏற்படுத்தும் பாதிப்புகளை கருத்தில் கொண்டு இந்த முடிவெடுக்கப்பட்டதாக விளக்கப்பட்டுள்ளது. பொது நலனை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்ட இந்த தீர்மானத்துக்கு மக்கள் புரிதலும் ஒத்துழைப்பும் வழங்க வேண்டும் என சுர்சாக் நகராட்சி மன்றம் கேட்டுக் கொண்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் ஆப்பென்சல் அப்சர்ரோடன் கண்டோனில் உள்ள தாயூபென் நகரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பதினெட்டு வியாழக்கிழமை அதிகாலை ஒரு வணிக நிறுவனத்தில் உடைப்பு சம்பவம் நடந்துள்ளது. இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முக்கிய சாலையில் அமைந்துள்ள அந்த வணிக வளாகத்தில் அடையாளம் தெரியாத நபர்கள் வலுக்கட்டாயமாக நுழைந்து உட்புகுந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரவு நேரத்தில் நடந்த இந்த சம்பவத்தில் பல நுழைவு கதவுகள் உடைக்கப்பட்டதோடு அலுவலக அறைகள் முழுவதும் மதிப்புள்ள பொருட்களை தேடி அலசி பார்க்கப்பட்டுள்ளன. திருடப்பட்ட பொருட்களின் மொத்த மதிப்பு தற்போது வரை கணக்கிடப்படவில்லை. எனினும் இந்த உடைப்புச் சம்பவத்தில் ஏற்பட்ட கட்டட சேதம் மட்டும் சில ஆயிரம் சுவிஸ் பிராங்குகள் அளவில் இருக்கலாம் என போலீசார் மதிப்பீடு செய்துள்ளனர். சம்பவ இடத்தில் தடயங்களை சேகரிக்கும் பணிக்காக அப்பன்சல் அப்சர்ரோடன் கண்டோன் போலீசின் குற்றவியல் தொழில்நுட்ப பிரிவு வரவழைக்கப்பட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. திருடர்களை அடையாளம் காணவும் சம்பவத்தின் முழு விவரங்களை கண்டறியவும் தீவிர விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.